அந்த பேப்பரை பக்கத்தில், அதாவது எல்லாரும் கிழிக்காதீங்க, ஃபர்ஸ்ட் கவனிங்க. ஒருத்தர் கிழிச்சிங்க அப்படின்னா அந்த பேப்பர் ரெண்டு பேர் பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஒருத்தர் கிழிச்சா என்ன பண்ணலாம், பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்டுக்கு கொடுத்துடலாம். A4 size உள்ள ஒரு பேப்பர் எடுத்துருக்கோம், சரிங்களா? இந்த பேப்பர் நம்ம ரெண்டு பேர் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பேப்பரை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். ஓகேவா? ரெண்டாக மடிச்சு ஸோ இதை வந்து கட் பண்ணிடலாம். ஓகேவா? ரெண்டா மடிச்சிட்டோம். மடிச்சு கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிக்கிறீங்களா? கட் பண்ணிக்கோங்க. செய்யறவங்க கட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அளவுகள் முக்கியம், சரிங்களா? ஸோ நீளம், நீளம் என்னன்னு சொல்லுவீங்க?
ஏய், அங்க கவனிடா, அங்க கவனிடா.
லென்த்னு சொல்லுவீங்களா? ஸோ நீளம் வந்து 23 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ 0ல இருந்து 23 சென்டிமீட்டர் நீளம். உங்களுக்கு சின்ன ஸ்கேல் இருந்தது அப்படின்னா 15 வரைக்கும் தானே இருக்கும். அதுக்கப்புறம் எத்தனை எடுக்கணும் நீங்க?
23ன்னா பாஞ்சு போச்சுன்னா அப்புறம் எத்தனை எடுக்கணும்?
8. Very good.
ஆ
அப்ப 0ல இருந்து 15 வரைக்கும் ஒரு புள்ளி வச்சுட்டு 15ல இருந்து என்ன பண்ணணும், திருப்பி 0 to 8 வரைக்கும் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்றேன் அப்படின்னா நீளம் 23 சென்டிமீட்டருக்கு நான் ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அகலம் 8.4. அகலம் அப்படின்னா என்னது? மேலே போயிருவோமா? ஸோ அகலம் வந்து 8.4 ஒரு புள்ளி. புரிஞ்சுதா? ஒரு செம்பர்ல ஒரு பேப்பர் எடுத்துக்கிறோம்.
சூர்யா வேணுமா? அங்க கவனிக்கிறியா? உத வேணுமா?
சென்டிமீட்டர். அகலம், அகலம் பிரெத்து. ஸோ அகலம் பிரெத்து ஈக்குவல் டு 8.4 சென்டிமீட்டர். எல்லாரும் எடுத்துட்டீங்களா? 8.4 சென்டிமீட்டர். இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா இந்த நீளத்தையும் இந்த அகலத்தையும் இணைக்க போறோம். ஓகே, இப்போ நீளம் வந்து 23 சென்டிமீட்டர். நீங்க ஸ்கேல் வச்சு கிழிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த 23 சென்டிமீட்டர் நீளம் எடுத்தோம்ல, இதை மூணா பிரிக்க போறோம். எப்படி அப்படின்னா மேல இருந்து இங்க இருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. அடுத்து 3 சென்டிமீட்டர், 13 இருக்குமா, 13 வரைக்கும் ஒரு புள்ளி. எக்ஸாம்பிள் நான் இந்த பேப்பர்ல வச்சு காட்டுறேன் பாருங்க.
மேல இருந்து 0வா, 0ல ஆரம்பிச்சிருக்கேன். 0ல இருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. அடுத்து 3 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு புள்ளி. ஓகேங்களா? வச்சுட்டு இப்போ என்ன பண்றேன் அப்படின்னா இது ரெண்டையும் ஒரு கோடு போட்டுடுறேன். ஓகேங்களா? 0ல இருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு புள்ளி வச்சுட்டு கோடு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு 3 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு புள்ளி வச்சுட்டு கோடு போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ பேலன்ஸ் கீழே எவ்வளோ இருக்கும்? 20.
கீழே எவ்வளோடா இருக்கும்?
வெரி குட், 10 சென்டிமீட்டர் இருக்கும். ஓகேங்களா? இப்போ மேலே 10 சென்டிமீட்டர், கீழே 10 சென்டிமீட்டர், நடுவில் 3 சென்டிமீட்டர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த 8.4 இருக்குல்ல, ஸோ இங்கே வந்து 10 சென்டிமீட்டர், இங்கே 3 சென்டிமீட்டர், கீழேயும் 10 சென்டிமீட்டர், 23 சென்டிமீட்டர் வந்துருச்சா? இந்த 8.4 ரெண்டா பிரிக்கிறோம். அதாவது ரெண்டால வகுங்க. 8.4 டிவைடட் பை 2. இப்போ 4.2 4.2. ஓகேங்களா? பிரிக்கலாமா? பிரிங்க. பிரிச்சிட்டிங்களா? அதை வந்து மூணா பிரிக்கிறோம். 2.8, 2.8, 2.8. மேலேருந்து கீழே வரைக்கும் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே வந்தோமா, கீழே கட் பண்ணுங்க.
பாருங்க,
இந்தாங்க, இதுலேருந்து இது வரைக்கும். இப்போ இந்த கீழ் பகுதியில் ஃபஸ்ட்டு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸ் வரைக்கும் மட்டும் நான் கட் பண்ணுறோம். புரியுதா? ஃபஸ்ட்டு பாக்ஸ் வரைக்கும் மட்டும் கட் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த சைட்லேருந்து ஃபஸ்ட் பாக்ஸ் வரைக்கும் கட் பண்ணுறோம். ஓகேங்களா? சென்டிமீட்டர் வரைக்கும் கட் பண்ணியிருக்கேன். கவனிங்க, நெக்ஸ்ட் செய்ய போகிறோம். எல்லாரும் கட் பண்ணிட்டீங்களா?
கவனி.
கட் பண்ணுங்கம்மா. கீழ் பகுதி இருக்கு பார்த்தீங்களா? இந்த கீழ் பகுதியை இப்படி பின்னோக்கி மடிச்சு விடுங்க. மடிச்சிட்டிங்களா? அடுத்து இந்த சைடு கட் பண்ணோம்ல, இந்த பகுதியும் பின்னோக்கி மடிச்சிருங்க. கட் பண்ணிட்டீங்களாமா? மடிச்சு விடுங்க. இப்படி இதை வந்து கீழே மடிச்சிட்டிங்களா? மடிச்சிட்டிங்களாப்பா எல்லாரும்? நெக்ஸ்ட் இந்த மேல் பகுதி ரெண்டு இருக்கா? இந்த ரெண்டு பகுதியை வந்து ஒரு சைடு வந்து பின்னோக்கியும் இன்னொரு சைடு வந்து என்னது முன்னோக்கியும் மடிச்சு விடுங்க.
மடிச்சிட்டிங்களா? அவ்வளோதான், ஹெலிகாப்டர் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பேப்பர் பின் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் பேப்பர் பின் இல்லைங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம லெட்டு மூடி இருக்குது பார்த்தீங்களா, லெட்டு மூடியை வந்து அடியில் போட்டுக்கலாம். போடுங்க, லெட்டு மூடி வாங்கிக்கோங்க. யார்கிட்டயாச்சும் வச்சுக்கிட்டீங்களா? அடியில் போடுமா, இந்த மாதிரி கீழே விடலாமா? இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டிங்களா? விடலாமா?
நல்லா கை தட்டுறா.
சுழலுச்சா? இன்னொரு தடவை விடலாமா?